நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எப்பயும் போல ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் மனிதன் வாழ்வதற்குண்டான சூழலை வந்து மனிதர்கள்கிட்டிலிருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அமைச்சு கொடுக்குது. ஸோ அதை வச்சு தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஐந்து வகையான பஞ்சபூதங்களும் மாசுபடாதவரை நம்ம பார்த்துக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம காசு பணம் இதெல்லாம் சேர்த்து வைக்கிறத விட அவங்க வாழ்வதற்குண்டான நல்ல சூழலை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால் இவைகளை எல்லாத்தையும் காப்பது மனிதர்களாகிய நம்மளுடைய கடமை. அப்போ தான் நாம் எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகள் சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, my V three ads application update வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த கேஷ் வேலட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, உங்களுக்கு கீழே ஒரு நபர் வந்து ஒரு பிளானில் அப்டேட் ஆகிறான்னா அவர்கிட்டேருந்து உங்களுக்கு சம் கமிஷன் வரும். அதே மாதிரி ரெண்டாவது லெவல்லேருந்து பன்னிரெண்டாவது லெவல் வரைக்கும் யார் எங்கே ஜாயின் பண்ணாலும் சம் பர்சன்டேஜ் ஆஃப் காசு வந்து உங்களுடைய அந்த கேஷ் வேலெட்டில் கிரெடிட் ஆகும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக Pan card அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இப்போ வந்திருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் பணம் வித்ட்ரா போடும் பொழுது நீங்கள் ஃபோன் நம்பர் மட்டும்தான் போடுவீங்க. உங்களுக்கு ஓடிபி வந்தோடனே என்ட்ரு போட்டு நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா போடலாம். இப்போ என்ன இருக்குன்னா, நீங்கள் வந்து இந்த டெய்லியும் வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா போடும் பொழுது உங்களுக்கு Pan card நம்பர் கேட்காது. அப்போ நீங்கள் அதுக்கு ஏன்னா அதுக்கு டிடிஎஸ் பிடிக்கிறதில்ல, பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜ் மட்டும்தான் பிடிப்பாங்க. நீங்கள் விளம்பரம் பார்த்து பெறக்கூடிய அமௌண்ட்டுக்கு. அதுக்கு நீங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் போட்டால் போதும், உங்களுக்கு ஓடிபி வரும். அதை போட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கமிஷன் அமௌண்ட்டு கேஷ் வேலட். ஒரு நபரை நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுனால அவங்க அவங்களுக்கு கீழே ரெஃபர் பண்ணுறதுனால வரக்கூடிய காசை நீங்கள் வித்ட்ரா போடணுன்னா நீங்கள் கண்டிப்பாக Pan card நம்பர் போடணும். பதினஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ் பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ அதை எப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ உங்களுடைய அப்ளிகேஷனில் டேஷ்போர்டில் போயிட்டு மேலே இருக்கிற மூணு டாட்டில் வந்தீங்கன்னா கீழே உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். இதில் வந்து நீங்கள் வேலட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இந்த வேலட் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போயிட்டு கீழே இந்த ரெடீம் கேஷ் வேலட் இந்த அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு தான் நீங்கள் Pan card நம்பர் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இப்போ வந்திருக்கு. இதுக்கு தான் வந்து பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க. இதுக்கு கீழே ரெண்டாவது ஆட்ஸ் வேலட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பத்து பர்சன்ட் தான் பிடிப்பாங்க. பத்து பர்சன்ட் எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வித்ட்ரா போடுறீங்க அப்படின்னா டெய்லியும் விளம்பரம் பார்த்து நீங்கள் கேப்ஸ் அடிக்கிற அமௌண்ட்டில் ஆயிரம் ரூபா வித்ட்ரா போடுறீங்கன்னா அதில் பத்து பர்சன்ட் வந்து உங்களுக்கு நூறுரூபா பிடிச்சிட்டு மீதி தொள்ளாயிரம் ரூபா தான் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். இதுவே இந்த ரெடீம் கேஷ் வேலெட்டில் வந்து நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா வித்ட்ரா போடுறீங்கன்னா பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜும் அஞ்சு பர்சன்ட் டிடிஹெச்சும் நூற்றம்பது ரூபா பிடிச்சது பார்க்க மீதி எட்நூற்றம்பது ரூபா தான் உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ இப்போ இந்த ரெடீம் கேஷ் வேலெட்டை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி காமிக்கும். ஆல்ரெடி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி எடுத்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணும். இல்லைன்னா பிளாங்காக இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடி அமௌண்ட் இந்த மாதிரி ரெடீம் கே கேஷ் வாலெட்டில் எடுத்ததுனால இந்த மாதிரி கேட்குது.
இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் குறி இருக்குது. இந்த ப்ளஸ் குறியை டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நான் வித்ட்ரா பண்ணக்கூடிய அமௌண்ட் என்னுடைய கேஷ் வேலெட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபா இருக்குது. இதில் நான் வந்து இப்போ ஒரு ஆயிரம் ரூபா போடுறேன் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் ஆயிரரூவா போட்டு அப்படின்னா எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர், என்னுடைய பேங்க்கு, பேங்க் நம்பரு, ஐஎஃப்எஸ் கோடு எல்லாமே வந்துடும். இதெல்லாம் எப்படி டிஃபால்ட்டாக வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி self Declaration ஒன்று நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் அதில் என்ன கொடுக்குறீங்களோ அது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆயிரும். இந்த அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கோடெலாம் நீங்கள் மீண்டும் மீண்டும் அடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ கீழே புதுசாக ஒரு ஆப்ஷன் போனால் அப்டேட்டுக்கு முன்னாடி இல்லாத ஆப்ஷன் இப்போ என்ன வந்திருக்குன்னு இந்த இடத்துல Pan card number வந்திருக்கு. ஏன் இந்த இடத்துல Pan card number வந்திருக்குன்னா இதுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதனால் Pan card நம்ம நம்பர் போடுற மாதிரி இருக்குது. இப்போ நான் என்னுடைய Pan card already பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன், அதனால் எனக்கு கீழே வருது. இதை நம்ம டிக் பண்ணிக்கலாம். எப்பயுமே உங்களுடைய Pan card capital லெட்டரில் தான் இருக்குது இந்த எழுத்து எல்லாமே. ஐஎஃப்எஸ் கோடு எப்படி கேபிட்டல் லெட்டரில் வருதோ அந்த மாதிரி பேன் கார்டுடைய நம்பர் வந்து இங்கிலீஷ் லெட்டரில் கேபிட்டலில் தான் வரும். அதை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து போடணும். இதில் ஏதாச்சும் நீங்கள் தப்பு பண்ணாலே உங்களுடைய அமௌண்ட்டு எரர் அப்படின்னு வந்துடும், இன்கரெக்ட் டீட்டெயில் வந்துடும். மறுபடியும் ஒரு மாதம் ஆகும் வித்ட்ரா எடுக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் இதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து உங்களுடைய Pan card அட்டையை வச்சு அதில் கேபிட்டல் இருக்கா ஸ்மால் இருக்கா, கேபிட்டலில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு டைம் பார்த்து போகிறது உங்களுக்கு நல்லது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். இப்போ நான் என்னோடய மொபைல் நம்பர் அடிக்கிறேன். இப்படி போட்டோன்னே ஆல்ரெடி கீழே எனக்கு ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் வந்துடும். சரிங்களா? இந்த ஓடிபி வந்துருச்சு அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு நார்மல் எஸ்எம்எஸ்ஸில் ஆறு டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்தோடனே இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஓடிபி ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வேலிடேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே சப்மிட் ஆயிரும். உங்களுக்கு ஒரு வாரத்தில் அமௌண்ட்டு உங்களுக்கு வித்ட்ரா ஆயிரும். ஆட் பார்க்குறது மூலிமா நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது தான் முப்பது நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் எடுக்க முடியும். இந்த மாதிரி ஆட்களை சேர்த்து விட்டு வரக்கூடிய கமிஷன் இந்த கேஷ் வாலெட்டில் இந்த அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சுனாவே அதிலிருந்து நீங்கள் மறுபடியும் அடுத்த நாளே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட இந்த கேஷ் வாலெட்டில் அமௌண்ட் கழிஞ்சிச்சுன்னா நீங்கள் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் விளம்பரம் பார்த்து கேப்சா எடுத்து எடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு சர்வீஸ் சார்ஜ் மட்டும்தான் பத்து பர்சன்ட் பிடிப்பாங்க. ஆட்களை ரெஃபர் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய அந்த கமிஷன் அமௌண்ட்டு நீங்கள் வித்ட்ரா போட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க. இந்த பதினஞ்சு பர்சன்ட் பிடிக்கிறதுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி Pan card நம்பரை கட்டாயம் கொடுக்கணும். தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய டவுன்லைன் இருக்கிற மக்களுக்கு இதை சொல்லுங்கள். தவறுதலாக ஏதாவது ஒரு பேன் நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு கேபிட்டல் சும்மால ஏதாவது ஒன்று சும்மா கடமைக்காக போட்டு விட்டாங்கன்னா வராது. அப்புறம் வரலன்னா சேர்த்து விட்டு உங்களை தான் கேட்பாங்க, நான் போட்டேன், நான் கரெக்டாக தான் போட்டேன், எனக்கு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நபர்கள் இதே தான் செய்கிறாங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பரு ஐஎஃப்எஸ் கூடலாம் தெரியாத தப்பு பண்ணிடுவாங்க. நம்ம கேட்டால் வரலைங்க, நான் கரெக்டாக தான் போட்டேன், நிறுவனம் ஏமாத்திருச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பேங்க்கு பாஸ்புக்கையோ அல்லது ஐஎஃப்எஸ் கோடு இந்த மாதிரி Pan card அட்டையை வாங்கி பார்த்தோம்னா தவறுதலாக போட்டிருப்பாங்க.
அதுக்கப்புறமா நம்ம இருங்களா ஐயோ தெரியாத போட்டுட்டுன்னு அப்படிம்பாங்க. அதனால் நம்ம ஒரு செயலை சரியாக செய்யாத நிறுவனத்து மேலே குறை சொல்கிறது வந்து அவ்வளோவா நல்லதாக இருக்காது. ஏன்னா அது எல்லாத்துக்கும் நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒன் ஆர் டூ பர்சன்ட் இந்த மாதிரி பண்ணிவிட்டு பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. நிறுவனம் இது வரைக்கும் சொன்னதை சொன்னபடி எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கோடு கரெக்டாக போட்டிருந்தா இது வரைக்கும் பெண்டிங்கிறதே கிடையாது. அப்படி யாராச்சும் நீங்கள் ரைட்டாக போட்டு நீங்கள் உங்களுக்கு வராமல் இருந்தால் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர்த்துக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த நாலஞ்சு பேங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த யூனியன் பேங்க்கு, அப்புறம் பரோடா பேங்க்கு, அந்த மாதிரி சில பேங்க்கெல்லாம் மெர்ஜ் ஆச்சு. அதில் சில பேர்த்துக்கு இந்த ஐஎஃப்எஸ் கோடில் சில மாற்றங்கள் நடந்திருக்கு. அது எந்த பேங்க்கோட எது மெர்ஜ் ஆயிருக்குன்னு தெரியாத ஒரு சில பேர்த்துக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு. அது வந்து நிறுவனத்து மேலே குத்தம் கிடையாது. சரியான ஒரு அக்கௌண்ட் நம்பர் எது, நீங்கள் கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஐஎஃப்எஸ் கோடு எது அப்படின்னு தெரியாத காரணத்தினால தான் அந்த மாதிரி ஆயிருக்கு. அதுவும் இப்போ கொஞ்சம் சரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ் கோடு, அதுக்கப்புறமா உங்களுடைய Pan card இதை போடுறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three ads join பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு உங்களுடைய பெயர், date of birth, phone number, district, pincode அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக myv three ads இணைத்து விடப்படும். ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி உங்கள் செல்ஃபோனுக்கு வந்திருக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் செல்லை நோண்டிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு ரூபா வருமானம் வராது. மாசான நீங்கள் தான் அதுக்கு இரநூத்தம்பது ரூபா மினிமம் ரீசார்ஜ் பண்ணணும். myv three ads join பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா முதல் ஆயிரத்தி எட்நூறுவா சம்பாதிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு இரநூத்தி பத்து உங்களால் கட்டாயம் சம்பாதிக்க முடியும். உங்களுடைய ரீசார்ஜை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்க முடியும். ஸோ அப்படி ஒரு ஒரு வாய்ப்பு தான் myv three ads கொடுத்துருக்குறாங்க. நான் இதில் இப்போ பதினாலு மாதமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் மாதம் ஒர்க்காக வித்ட்ரா பண்ணிகிட்ருக்கேன். சொன்னதை சொன்னபடி செய்யக்கூடிய ஒரு ஆன்லைன் நிறுவனம் இது கிடையாது. ஆஃப்லைன் நிறுவனம். பேருக்கு தான் வந்து ஆன்லைன், ஆஃப்லைன் நிறுவனம் தான் இது. ஏன்னா நீங்கள் ஒரு மற்ற ஆன்லைனில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு லிங்க் வரும், ஜாயின் பண்ணிங்க, அது ஓனர் யார், கம்பெனி எங்கே இருக்குதுன்னு தெரியாது, அதனுடைய பிளான் என்ன அப்படின்னு எதுவுமே தெரியாது. ஆனால் myv three ads அப்படி கிடையாது. ஏற்கனவே ஒரு ஆள் ஜாயின் பண்ணியிருப்பார், அவர்கிட்டருந்து இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணலாமா வேணாமா, காசு வருமா வராதா, ஓஎம்னா என்ன, பிஎம்னா என்ன, சில்வர் கோல்டுனா என்ன இப்படின்னு பல வகையான தகவல்களால் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து பேருக்கு தான் ஆன்லைன் பிஸ்னஸை விட இது வந்து ஒரு ஆஃப்லைன். நீங்கள் தகவல் தெரியாமல் போய் ஜாயின் பண்ணிட முடியாது, லிங்க்கை வச்சு ஜாயின் பண்ண முடியாது. ஏற்கனவே ஜாயின் பண்ண ஒருத்தர் மூலிமா நீங்கள் அவர்கிட்டருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் ஜாயின் பண்ணணுமா வேணாமான்னு முடிவு பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. அதனால் அப்படி ஒரு சிறந்த நிறுவனம் தான். அதுவும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம். தமிழர்களாகிய நம்ம எல்லாம் ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. உலக அளவில் இன்றைக்கி ஒரு செல்ஃபோனில் எல்லாத்துக்கும் ஒரு விளம்பரம் கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு வருமான வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் myv three ads join பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.